ஹலோ வணக்கம், பாஸ் லாக்ஸ் தனிஷ்கர் Mithunkima YouTube channel. நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. சரிங்களா? நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா, முருகா உன் சன்னதிக்கு வர முருகா, ஒரே மழையாக இருக்கு முருகா. என்ன முருகா உன்னுடைய திருவிளையாடலு? ஏன் முருகா? சொல்லு பட்டே. ஆ ஆ ஆ சரி சரி, பாப்பா சொல்லிட்டாங்க, நம்ம கிளம்ப போகிறோம். ஒரே மழையாக இருக்கு முருகா, உன் புண்ணியத்தில் உன் சன்னதிக்கு வரலான்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருத்தணி வரப்போகிறேன். கொஞ்சம் பார்த்து பெய் ம முருகா மழையை, சரியா? ஓகே, நன்றி முருகா.
ஜர்க்கினும் இல்லை, அது இல்லாம எப்படி வருவ?
அந்த மாதிரி பண்றீங்க சார், அதனால தான் பிளர் ஆகுது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது எப்பவுமே. இங்க இப்படி பண்ண பாரு.
இங்க நிறைய மழையானா காலையில
அது
அது வந்துட்டோமா?
உண்மைதான்.
போட்டோ தனிஷா இது புறா.
பாப்பா தூக்கு. போட்டு கேப் போட்டுருக்கு, நல்லா இருக்குது.
ஆ
கேப் போட்டாவே நல்லா இருக்குது. பாப்பா தூக்கோ.
கேப் போட வேணாம ஒன்று எடுப்பா.
கேப் போடு.
ஆ
பாப்பா
வாங்கப்பா.
ஜாலியாக தான் வந்துருக்கு.
ஆஹா, நம்ம ஏறி வந்துருக்குமே. எங்க போய் ஒரே பஸ் தான் இது.
நான்
பரவாயில்லையா?
ஒன்று தான் இருந்துச்சு.
நீ இருக்கட்டும்.
முருகா, உன்னுடைய சன்னதிக்கு வந்துட்டேன் முருகா. ரொம்ப நன்றி முருகா, ரொம்ப சந்தோஷம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது முருகா. யூடியூப் ரொம்ப நன்றி முருகா.
இதோ வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சாமி பார்க்கறதுக்கு உள்ளே போக போகிறோம். ஃப்ரீ தரிசனம் தான். நம்ம ஆளுங்கெல்லாம், நம்ம ஆள் டீமுங்கெல்லாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர். எங்கே போனாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துடுறாங்கப்பா. ஹாயா முருகா, வந்துட்டேன் முருகா. ரொம்ப சந்தோஷமா இருப்பிய முருகா நான் வந்ததுல. நீ என்ன முருகா, ரொம்ப சந்தோஷம் முருகா. இதான் ஃபஸ்ட் டைம் முருகா நான் வந்து திருத்தணி வர்றது. ரொம்பவே நல்லா இருக்கு முருகா, உன்னுடைய சன்னதிக்கு வந்தது. ரொம்ப நன்றி முருகா. அப்படியே உன் புண்ணியத்தில் யூடியூப் சேனல் நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் முருகா. முருகனை நம்பினோர் கைவிடப்படாது. உண்மை உண்மை உண்மை. காவடி கூட எடுத்துன்னு வராங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஜாலியாக இருக்கு.
ஆ
முருகா வந்துட்டேன் முருகா, என்ன முருகா.
ஆஹா.
முடியலன்னா இடையில உக்காரத்துக்கு இந்த மாதிரி சேரும் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம டீம் பசங்கள்லாம் எல்லாம் போயிட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் போயிட்டே இருக்காங்க. எங்கள் அண்ணியும் ஃபோட்டோ கலையிறாங்க, வீடியோ கலையிறாங்க. இந்த மழையிலையும் நாங்கள் முருகனை பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிஜமாலுமே. முருகர் முருகர் தான் சரிங்களா? அத்தனை கஷ்டங்களும் தீந்துரும் சரிங்களா?
நீங்க போங்க, போலாம். வழி ஏ அங்க போங்க, அங்க போய்
ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது முருகா, உன்னுடைய சன்னதிக்கு வந்தது. கொட்டு மழையிலையும் உன்னை விடாத நாங்கள் பார்த்தே தீர்வோம் தணிகை மலைக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு நேற்று திருத்தணி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
கூப்ப வர காலை கெட்டியா வச்சு நாடு.
நல்லா ஒரு மழையில் நல்லா ஃபுல் தொப்பை கட்டையாக நனைஞ்சு தான் போனோம். அதே மாதிரி வீட்டுக்கும் நனைஞ்சு தான் வந்தோம். இருந்தாலும் அது ரொம்பவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகா என்ன முருகா, நல்ல தரிசனம், நல்லா ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எனி டைமும் கோயில் திறந்துருக்குன்னு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டம்போது.
நாயா
நல்லா இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும்
ஒருத்தர் சந்தோஷமா சொல்லிட்டு போனார்.
அப்படிலாம் இல்லை.
கவர் பண்ணிக்கின்னு எங்களால் எவ்வளோ காமிக்க முடியுமோ வீடியோஸு முருகர் கோயிலில் அவ்வளோ காமிச்சிருக்கோம். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
போகிறாங்க பாரு, போலாம்.
சரிங்க. நல்லா வியூ, சரியான மழை. நாங்கள் கோயில் உள்ளே போயிட்டு வெளியே வராங்காட்டி சரியான மழை, செம்ம மழை.
இங்க பாருங்க
பரவாயில்ல, நல்லா ஜனமும் இருந்தாங்க. நல்லா அன்னதானம் கூட தராங்க. பரவாயில்ல.
ரோசா அங்க பாடுறா.
ஃபோட்டோ வீடியோஸு எடுக்கிற வரைக்கும் மழை வரலை. சாமி பார்த்துட்டு தரிசனம் முடிஞ்சிட்டு வெளியே வரோம்.
நல்லா இருக்குதா?
கொட்டு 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 கொட்டுன்னு விடாத மழையிலையும் நாங்கள் முருகரை காண வந்துட்டோம்.
அப்புறமே சார்ஜ் பண்ணிக்கலாம். கல் சிலையாக ஒன்று
நல்ல மழை, நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்க கோயில் தான்.
சனி இங்க வாடா.
நான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன், நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு. யார் யாரெல்லாம் திருத்தணி கோயிலுக்கு போயிருந்தோம் கமெண்டில் சொல்லுங்க. சரி பார்ப்போம். என்ன நல்லா தரிசனம். இங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் வந்தோம். இரநூறுபா சார்ஜ் ஆச்சு.
மழை மறுபடியும் உள்ள என்ட்ரு ஆகும்போது மழை இல்லை, மறுபடியும் இப்போ மழை.
அப்புறம் அன்னதானமும் பக்கத்தில் தராங்க. அதுக்கப்புறமா வெண்பொங்கலும் பிரசாதமாக தந்தாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம்.
அஞ்சு நெஞ்சு என்னைக்கு
எல்லாம் அவங்கவுங்க பர்ச்சேஸ் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கொட்டும் மழையில் நல்லா நல்லா இருந்துச்சு. முருகர் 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 மயில் பார்க்கவே முடியல. முருகா என்ன முருகா கோச்சிட்டு வந்து நீ உச்சியில் உக்காந்துன்னு போ முருகா. ம் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கு முருகா.
ஆளுங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ கோபம் வேணாம் முருகா, சரிங்களா?
கயிறு, சாமி படம் அதெல்லாம். நம்ம ஆளுக்கு பசி எடுத்துக்கிச்சின்னாரு, போயிட்டு தான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
எல்லாம் நம்ம பசங்க தான், பார்த்து மன்னிச்சு விடுங்க முருகா. எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையானது வாங்கினாங்க. எல்லாமே ரேட்டாக இருக்குது, என்ன பண்ணுறது?
நல்லா இருந்துச்சு சாமி தரிசனம், நல்ல மழையில்.
எல்லாம் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறது ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். குழந்தைங்களுக்கு மட்டும் கயிறு வாங்கினோம். எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. நல்ல மழை,
முருகா முருகா முருகா, உன்னுடைய திருவிளையாடலே தனி அழகு முருகா.
பஸ்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்லா எங்கேயும் அலைச்சல் பட தேவையில்ல. அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து அன்னாச்சி பழமும் மாங்காய் தான் போல் இருக்குது. அது நிறைய அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
இல்ல ரெண்டு பேர் நில்லுங்க. ஏய் ரெண்டு பேர்
ஸ்பெஷலாக. அப்புறம் மழையில் கொட்டு மழையில் சூடான சமோசான்னு விற்கிறாங்க. எங்கெங்க சூடாக இருக்குன்னா இதெல்லாம் வியாபாரம் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, கொட்டு மழையில் சூடான சமோசான்னாங்க. அதுக்கப்புறம் மழையில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மழை கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம், சாப்பிட்ணும். அங்கேயே ஹோட்டல் இருந்துச்சு.
அம்மா வேற அம்மா வேற.
அப்புறம் நாங்கள் வர வழியில் மங்கி வந்து எங்கள் பேக் தூக்கி பிடுங்கிச்சு.
ஏ பேக் குடு.
மிதுன் தான் வச்சுருந்தான். அதில் வாழைப்பழம் இருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி எல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்துச்சு.
ஏய் ட்ரு அப்படியே மங்கி அம்மா இரு.
மாருதி
குத்துறா பேக. முருகா முருகா பேக் குடுறா.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா குத்துரு ஆஞ்சநேயா.
டேய் நான் முருகா வாழைப்பழம்லாம் சாப்பிட்ற இப்படி பண்றியே.
அப்புறம் எங்கள் ஊர் இடைஞ்சத்துலேருந்து கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லோரும் பார்த்தோம். அப்புறம் அவங்க தான் அது வந்து எடுத்தே கொடுத்தாங்க. மாருதி இருந்து எடுத்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
முருகா குடு முருகா. வாங்க பாருவா கூட்டு தாங்குது அக்கா. எனக்கு மம்திக்கு பாடு.
முருகா தரிசனம் நல்லா இருந்துச்சு முருகா. வந்து பிரசாதம் பொங்கல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துச்சு முருகா. சரியான மழை முருகா,
ஐயோ மழை வெளுத்து வாங்குது.
வெளுத்து வாங்குது முருகா. எல்லா பிரசாதம் தான் வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கோம் முருகா.
எங்க கைக்கு
சாப்பிட்டு வரேன் கொடுத்துரு.
ஆ ஓகே முருகா, நன்றி முருகா, பாய். அப்புறமா ஹோட்டலில் போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு, நான் சாதம் சாப்பிட்டேன், அவங்க பரோட்டா தக்காளி சாதம் சாப்பிட்டாங்க. டீ குடித்தாங்க, ஆறிட்டே இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் குடிக்க விடலை. அதோடு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டே இருந்தோம். சாதம் நல்லா தான் இருந்துச்சு, தக்காளி சாதம் சுற்றி என்ன மழை, சுற்றி J J J J J J ஜேன்னு மழை, பார்க்குற இடம்லாம் மழை. இந்த பக்கம் போகலாமான்னு பார்த்தோம்.
மழை பாருங்களா மயில
அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம்.
அங்க பாரு இங்க பாரு மாங்க பாரு எவ்வளோ கிட்ட போகுது பாரு.
ரிட்டன் கிளம்பியாச்சு. ரிட்டன் கிளம்பிட்டு முருகரை பார்த்துட்டு நல்லா தரிசனம், ஃபோட்டோலாம் பிடிச்சோம், ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? நாங்கள் எல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது போயிட்டு வந்தது. இந்த மழையிலையும் போயிட்டு வரணும். சரி முருகர் நம்மளை கூப்பிட்றாரா இல்லையான்னு பார்த்தா நல்லா கூப்பிட்டு வந்தார். சந்தோஷமாக இருந்துச்சு, போயிட்டு வந்தோம்.
முருகா, ரொம்ப நன்றி முருகா. நிறைய வெள்ளூர் மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க திரு திரு ரத்தனகிரி திருத்தணி கோயிலுக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு மக்களே. நம்மளுடைய பசங்க தான் நல்லா ஸ்டில்லு போஸ் கொடுத்துருந்தாங்க. பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஸ்மால் டூர் நாங்கள் போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் வெள்ளூரில் வந்து டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு, டீ காஃபிலாம் குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக வெள்ளூர் வந்து ரீச் ஆகிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.